நபிகளார் சொன்னார்கள், மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும்.
யார் ஒரு சமுதாயத்தை காப்பியடிக்கிறார்களோ பின்பற்றுகிறார்களோ அவர்கள் அவர்களை சார்ந்தவர்கள். நீ யாரை சார்ந்தவன்? நீ தூதரை சார்ந்தவனா அல்லது நீ காப்பியடிக்கக்கூடிய அந்த சமூகத்தை சார்ந்தவனா? அவர்கள் ஒரு மாதத்தை பிடித்துக் கொண்டு அந்த மாதத்தில் நல்ல காரியங்கள் செய்யக்கூடாது, மீன் கறி சாப்பிடக்கூடாது
என்று அவர்கள் பேசிக் கொண்டிருப்பதை போல நீயும் பேசினால் நீ யார்?
நீ முஸ்லீம்னு சொல்லிட்டு இந்த பேச்சை பேசாத. முஸ்லீம்னு சொல்லிட்டு இந்த மாசத்துல இதை சாப்பிடக்கூடாது, இந்த நல்ல காரியம் செய்யக்கூடாது நீ பேசாத. ஏன் அப்படி சொல்வதற்கு கூட நீ தகுதியற்றவன், தூதரை பின்பற்றாதவன்.
அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த மார்க்கத்திலே எந்த இடத்திலும் மூட நம்பிக்கையினுடைய வாசலை இழுத்து மூடக்கூடிய ஒரு மார்க்கமாக இந்த இஸ்லாமிய மார்க்கம் இருக்கிறது.
அந்த மார்க்கத்தில் இறைவன் நம்மை இருக்க செய்ததற்கு இறைவனுக்கு அதிகம் நன்றி செலுத்த வேண்டும். அதே நேரத்தில் இது போன்ற மூட நம்பிக்கையிலிருந்து நாமும் விலகி நம்முடைய சமூகத்தில் இருக்கக்கூடியவர்களை தெளிவுபடுத்தக்கூடிய
வேலைகளையும் நாம் செய்ய வேண்டும் என்கிற தகவலை சொல்லி நிறைவு செய்கிறேன்.
வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
الله أكبر، الله أكبر.